ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தட்டில் என்ன இருக்குங்கிறத பார்க்கறத விட அடுத்தவன் தட்டில் அவனுக்கு எதுக்கு அவ்வளோ இருக்குங்கிற ஒரு பார்க்குற மனநிலை இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஆமாம், நான் ரிசர்வேஷனை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு சில குறிப்பிட்ட புரிதல் இல்லாத இளைஞர்கள் வந்து இந்த ரிசர்வேஷனை பற்றி ஒரு தப்பான ஒரு புரிதலோட இருக்காங்க. ஏதோ தன்னுடைய சார்ந்த இந்த கம்யூனிட்டியோட சீட்டை வந்துட்டு இன்னொரு கம்யூனிட்டிக்காரங்க வந்துட்டு எடுத்துட்டு போறாங்கங்கிற மாதிரியான ஒரு புரிதல் கொண்ட ஒரு மனநிலையில இருக்காங்க. இது மிகவும் ரொம்பவும் தவறான ஒரு புரிதல். நம்ம இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும், மிக முக்கியமா நம்மளோட தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நமக்குன்னு ஒரு அறுபத்தி ஒன்பது சதவீதம் ரிசர்வேஷனை வந்து இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் தனியாக கொடுத்துருக்காங்க. அதுல ஜென்ரல் கேட்டகரிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனா யாரு வேணாலும் அதுல போட்டியிட்டு அவங்களுக்கான கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல வந்துட்டு இடத்தை பெற முடியும். இப்ப ஜென்ரல் கேட்டகரிக்கு முப்பத்தி ஒரு சதவீதம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து பேக்வர்ட் கிளாஸஸாக இருக்கக்கூடிய பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு உட்பிரிவா பிசிஎம் அப்படிங்கிற பேக்வர்ட் கிளாஸ் முஸ்லீம் அவங்களுக்கு மூணு புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்திருக்காங்க. எஸ்டிக்கு வந்து ஒரு சதவீதமும் மற்றும் most backward classes plus denotified கம்யூனிட்டிஸ்க்கு இருபது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடும் கொடுத்திருக்காங்க. இப்படி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் பார்ட் பார்ட்டா கொடுத்திருக்கக்கூடிய இந்த ரிசர்வேஷனை பத்தி புரிதல் இல்லாம தான் இன்னைக்கு பல இளைஞர்கள் அவங்கெல்லாம் எப்படி மேல வரலாம், அவங்கெல்லாம் எப்படி அப்படி இருக்கலாம், அவங்க வந்து என்னப்பா கம்மியான பர்சன்டேஜ் எடுத்தாவே அவங்களுக்கு சீட் கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோசமான ஒரு புரிதல் நிலையில இருக்கும். இதை தான் நம்ம முதல்ல மாத்தணும். இந்த மாதிரி வேணும்னே நம்ம மீது ஒரு சில மக்கள் மீது நம்ம ஆதிக்கத்தை செலுத்தணும், இன்னொரு சில மக்கள் அடங்கி போகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை நம்ம முன்னாடி ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதை உடைச்சு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு தெளிவான மனநிலையில இங்க எல்லாரும் எல்லா விதத்திலும் சமந்தான், அவங்களுடைய திறமைக்கும் வாய்ப்புக்கும் வசதிக்கு ஏற்ற வகையில அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த reservation மூலமாக பெற்றுட்டு இருக்காங்கிற இந்த புரிதல் இளைஞர்கள் மத்தியில வேணும்.